உங்கள் உள்ளங்களை உறுதிப்படுத்துங்கள், ஏனெனில் ஆண்டவரின் வருகை நெருங்கி வந்துவிட்டது.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவராகிய என் தலைவரின் ஆவி என் மேல் உள்ளது. ஒடுக்கப்பட்டோருக்கு நற்செய்தி அறிவிக்க என்னை அனுப்பியுள்ளார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அதிகாரம் பதினொன்று, திருவசனங்கள் இரண்டிலிருந்து பதினொன்று வரை. அக்காலத்தில் யோவான் சிறையில் இருந்தபோது மெசியாவின் செயல்களை பற்றி கேள்வியுற்று தம் சீடர்களை அவரிடம் அனுப்பினார். அவர்கள் மூலமாக, வரவிருப்பவர் நீர்தாமா அல்லது வேறொருவரை எதிர்பார்க்க வேண்டுமா என்று கேட்டார். அதற்கு இயேசு மறுமொழியாக, நீங்கள் கேட்பவற்றையும் காண்பவற்றையும் யோவானிடம் போய் அறிவியுங்கள். பார்வையற்றோர் பார்வை பெறுகின்றனர், கால் ஊனமுற்றோர் நடக்கின்றனர், தொழுநோயாளர் நலமடைகின்றனர், காது கேளாதோர் கேட்கின்றனர், இறந்தோர் உயிர் பெற்று எழுகின்றனர், ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. என்னை தயக்கமின்றி ஏற்றுக்கொள்வோர் பேறு பெற்றோர் என்றார். அவர்கள் திரும்பிச் சென்றபோது இயேசு மக்கள் கூட்டத்திடம் யோவானை பற்றி பேசத் தொடங்கினார். நீங்கள் எதை பார்க்க பாலை நிலத்திற்கு போனீர்கள்? காற்றினால் அசையும் நாணலையா? இல்லையேல் யாரை பார்க்க போனீர்கள்? மெல்லிய ஆடை அணிந்த ஒரு மனிதரையா? இதோ மெல்லிய ஆடை அணிந்தோர் அரச மாளிகையில் இருக்கின்றனர். பின்னர் யாரைத்தான் பார்க்க போனீர்கள்? இறைவாக்கினரையா? ஆம், இறைவாக்கினரை விட மேலானவரையே என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இதோ நான் என் தூதனை உமக்கு முன் அனுப்புகிறேன்.
அவர் உமக்கு முன் உமது வழியை ஆயத்தம் செய்வார் என்று இவரை பற்றித்தான் மறைநூலில் எழுதியுள்ளது. மனிதராய் பிறந்தவருள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை. ஆயினும் விண்ணரசில் மிகச் சிறியவரும் அவரினும் பெரியவரே என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Happy are those who have no doubt about me. என்னை தயக்கமின்றி ஏற்றுக்கொள்வோர் பேறு பெற்றோர். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, திருவருகை காலத்தின் மூன்றாம் ஞாயிறு கிறிஸ்துமஸ் விழாவுக்கு நான்கு வாரங்கள் தயாரிக்கின்றோம். ஆகவே இந்த தயக்கமின்றி ஏற்றுக்கொள்வோர் பேறு பெற்றோர். உறுதியாயிருங்கள், அஞ்ச வேண்டாம். ஏசாயா முப்பத்தைந்து நான்கு. உறுதியாயிருங்கள், அஞ்ச வேண்டாம். Be strong and do not be afraid. ஆண்டவருடைய வாக்கு நமக்கு இப்படிப்பட்ட ஒரு உறுதிப்பாட்டை தரும். ஆண்டவர் வார்த்தையின் மீது கட்டப்பட்ட வீடாக நம் வீடு இருக்க வேண்டும், நம் இல்லம் இருக்க வேண்டும், வாழ்க்கை இருக்க வேண்டும். ஆண்டவர் மீது, ஆண்டவர் வார்த்தையின் மீது. ஆகவே அதுதான் உண்மையான விசுவாசம், விசுவாச வாழ்க்கை. தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள். கடவுளின் உடனிருப்பை உணர்ந்தவர்கள் வீழ்வதில்லை. இம்மானுவேல், கடவுள் நம்மோடு. ஆக இவைகள் எல்லாம் இந்த மூன்றாவது வாரத்தில் இந்த தயாரிப்பை கொடுக்கின்ற திருச்சபை ஆண்டவருடைய அருள்வாக்கை எல்லாம் நம் கண்முன் வைக்கிறது. எந்த அருள்வாக்கு? அந்த இஸ்ராயேல் மக்கள் மெசியாவுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மெசியா எப்பொழுது முன் உரைக்கப்பட்டார்? மெசியா வருவார் என்று எப்பொழுது முன் உரைக்கப்பட்டார் தெரியுமா? ஆதாம் ஏவாள் பாவம் செய்து அதற்குரிய தண்டனையாக அவர்கள் அந்த அருமையான ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்பப்படும் பொழுது கெஞ்சுறாங்க, ஐயையோ நாங்க தெரியாம செஞ்சிட்டோம், எங்களுக்கு இப்படி பெரிய தண்டனையை கொடுத்துட்டீங்களே, எங்களுக்கு வேற வழியே இல்லையா? ஒரு நாள் வரும், ஒரு மீட்பரை அனுப்புவேன். யார் இந்த மீட்பரை கருதாங்கி பெறுவார் என்று மரியாளும் அப்பொழுதே முன்குறிக்கப்பட்டார். இதெல்லாம் நீங்க தெரிஞ்சிருந்தா இந்த பிரிவினை சபைகளை பெணாத்துறாங்க இல்லையா, மாதாவை போய் தூக்கி வச்சுக்கிட்டு மாதாவை போய் தூக்கி வச்சுக்கிட்டு ஏதேன் தோட்டத்திலேயே தேவதாய் முன்னுரைக்கப்பட்டார். ஒரு நங்கை இந்த மெசியாவை உங்களுக்கு மறுபடியும் வாழ்வை கொடுக்கக்கூடிய மீட்பரை தருவார். அவருடைய குதிகாலை இந்த பாம்பு பேய் பிசாசு தீண்டும், ஆனால் அவர் வெற்றி பெறுவார் என்று அப்பொழுதே சொல்லப்பட்டிருக்குது ஆதியாகமத்திலேயே. அந்த படிக்கட்டினுடைய அந்த முதுகுல நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு பெயிண்ட்ல இந்த பைபிள் புத்தகங்கள்லாம் எழுதி வைக்கலாமே. பாக்குறவங்க கண்ணில் படுத்துமே, விதைக்கிற விதைய விதை, முளைக்கிற முளை முளைக்கட்டும். சும்மா வெறுமனே போஸ்டரை பார்த்துட்டு போறோம், அவன் செத்தான் இவன் செத்தான், அது மஞ்சா தண்ணி அந்த தண்ணி பார்த்துட்டு போறோமே. ஆண்டவருடைய வார்த்தையை பார்ப்பது செய்து வைப்போம் பார்ப்பவர்கள் கண்களிலே. ஏசாயாகமம் ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், இருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டனர். மரண நிழல் படும் நாட்டில் உள்ளோருக்கு ஒளி உதித்து சுடர் வீசிற்று. The people that walked in darkness have seen a great light. On the inhabitants of a country in shadow, dark as death, light has blazed forth. ஏசாயா ஒன்பது ஒன்று. இருளில் நடந்து வந்த மக்கள், ஒரே இருள், ஒரு வெளிச்சம். வெளிச்சம் இருக்கின்ற இடத்துல ஒரு மகிழ்ச்சி, ஒரு தெளிவு, ஒரு பயமின்மை ஏற்படும். இந்த கடல்ல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கும். அந்த அனுபவம் எல்லாம் நமக்கு தெரியாது. மீன் பிடிக்க போறாங்க இல்லையா, நடுக்கடல்ல எது கிழக்கு எது மேற்கு எது வடக்கு ஒண்ணும் தெரியாது, ஒரே கும்மிருட்டா இருக்கும். அப்ப விடியற் காலத்தில் அந்த நட்சத்திரம் ஒன்று தோன்றும். விடியற் காலத்தின் நட்சத்திரமே மாதா பிரார்த்தனையில சொல்லுவோம் இல்லையா, அந்த விடியற் காலத்தின் நட்சத்திரம் தோன்றியதென்றால் அந்த பக்கம் கிழக்கு, கிழக்குக்கும் வடக்குக்கும் நடுவுல வரும். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா தெரியும். அப்ப உடனே திசையை கண்டுபிடிச்சுக்குவாங்க. எங்கெல்லாம் கலங்கரை விளக்கம் இருக்கிறதோ அங்கிருந்து அடிக்கக்கூடிய வெளிச்சத்தினுடைய வெலாசிட்டி, அந்த வீச்சு எத்தனை நொடிகளுக்கு ஒரு முறை வருகிறது, அது சுத்திக்கிட்டே இருக்கும். இப்படியாக திசை தெரியாதவர்களுக்கு, கலங்கி போயிருப்பவர்களுக்கு எவ்வாறு அந்த விளக்கு கரையை காட்டுகிறதோ அப்படி தேவதாய் விடியற் காலத்தின் நட்சத்திரம் என்று போற்றப்படுவார். அவருடைய நம்முடைய மாதா பிரார்த்தனையில நம் ஆண்டவர் ஒளியில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டனர். மரண நிழல் படும் நாட்டில் உள்ளோருக்கு ஒளி உதித்து சுடர் வீசிற்று. அந்த சில இடத்துல ஒரே அமைதியா இருந்ததுன்னா இது என்ன மரண அமைதியா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படியே மரணத்துக்கு எந்த ஒரு சலனமும் இருக்காது, நிசப்தம், ஒண்ணும் இல்லாம இருக்கும். மரண நிழல் உள்ளோருக்கு ஒளி உதித்து சுடர் வீசிற்று. ஒரே மனமும் ஒரே நோக்கமும் கொண்டிருங்கள். ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஒரே மனமும் ஒரே நோக்கமும். நம்முடைய எண்ணம், சிந்தனை, இலக்கு, குறிக்கோள் அனைத்தும் ஒரே நோக்குள்ளதாக இருத்தல் வேண்டும். எப்பொழுது கவனம் சிதறுகிறதோ அல்லது பதறுகிறதோ அந்த காரியம் பாழாகும். பதறின காரியம் பாழ் என்பது பழமொழி. I urge you to be in agreement in what you profess. நாம் விசுவசிக்கின்ற இந்த விசுவாசத்திலே எல்லோரும் ஒருமைப்பட்டவர்களாக இருத்தல் வேண்டும். என்ன விசுவசிக்கிற சத்தியம்? டிசம்பர் மாசம் எட்டாம் தேதி ஒரு திருநாள் கொண்டாடணும். என்ன திருநாள்? The Immaculate Conception of Blessed Virgin Mary. மாதாவினுடைய அந்த அமல உற்பவம். I am the Immaculate. எப்பொழுது தேவதாய் அவங்க அம்மா வயிற்றில், அண்ணம்மா வயிற்றில் உருவாகும் பொழுதே பாவ மாசு ஏதும் இல்லாமல் ஜனித்தவர் என்று திருச்சபை சொல்லுகிறது. அதை ஏற்றுக்கொள்கிறேன். உடனே இது பைபிள்ல இருக்குதா அப்படின்னு நம்ம கூட்டாளிங்க கேட்பாங்க. கிறிஸ்துமஸ் தாத்தாவை பார்த்து ஒரு புள்ள கேக்குதான், தாத்தா நீங்க பைபிள்ல இருக்கிறீங்களா? கிறிஸ்துமஸ் தாத்தா பைபிள்ல இல்ல. கிறிஸ்துமஸ் தாத்தா யாரு? புனித நிக்கோலாஸ். டிசம்பர் மாசம் ஏழாம் தேதி அவர் திருநாளை கொண்டாடணும் இல்லையா, செயின்ட் நிக்கோலாஸ். ஆகவேதான் சாந்தா கிளாஸ் என்று செயின்ட் நிக்கோலாஸ் என்பதை சாந்தா கிளாஸ் என்று அழைப்பார்கள். இதெல்லாம் மறந்தாச்சு. கிறிஸ்தவ உலகமும் மறந்துருச்சு, மத்தவங்களுக்கும் தெரியாது. கிறிஸ்துமஸ் தாத்தா மட்டும்தான் தெரியும். அப்ப கிறிஸ்துமஸ் தாத்தா நீ பைபிள்ல இருக்கிறியா? அவர் எங்க பைபிள்ல வருவாரு? நிக்கோலாஸ் ஒரு ஆயராக இருந்து பிள்ளைகளுக்கு அன்பு செய்து பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த பரிசுகள்லாம் கொடுத்து பெயர் பெற்றவர். ஆகவே அவர் கிறிஸ்துமஸ் தாத்தா என்று பாராட்டப்பட்டார். சரித்திரத்தில் அவர் கிறிஸ்துமஸ் தாத்தாவாக இருக்கிறார். செயின்ட் நிக்கோலாஸ் சாந்தா கிளாஸா மாறினாரு. இப்ப கிறிஸ்துமஸ் தாத்தா. இப்ப பார்த்து நீ பைபிள்ல இருக்கிறியா? அது சரித்திரமும் தெரியல, விவரமும் தெரியலன்னு அர்த்தம்.
விவரம் தெரிஞ்சா, ஓ இதை நான் தெரிந்து கொள்வேன். I agree you to be in agreement in what you profess. எதை நம்புகிறோம், இதற்கு உரிய சித்தாந்தம் என்ன, பேக்ரவுண்ட் என்ன, என்னுடைய பின்புலம் என்ன என்பதை தெரிந்தோம் என்றால் நிச்சயமாக கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்போம், கொஞ்சம் தாழ்ச்சியாக இருப்போம். கற்றது கைமண் அளவு, கல்லாது உலக அளவு. இறை அரசை இவ்வுலகில் கட்டி எழுப்புதல் என்று பொருள். இவ்வுலகை பகையால் அல்ல, அன்பாலும் வெறுப்பினால் அல்ல, மன்னிப்பாலும் நிரப்புதல் என்று பொருள். ஆகவே இந்த வெறுப்பு இவைகளினால் அல்ல. ரெண்டு வகையாக ஒரு கருத்தை சொல்லலாம். I like roses, I love roses. ரெண்டும் ஒரே கருத்து இல்ல. I like rose என்றால் எனக்கு ரோஜா பூ பிடிக்கும். ஆகவே செடியில இருக்குது, பறிச்சு கையில வச்சுக்கிறேன், வீட்டுல வச்சுக்கிறேன், கொண்டையில வச்சுக்கிறேன், கோயிலுக்கு வைக்கிறேன், எங்க வேணாலும் செய்யலாம். I like rose. I love rose அப்படின்னா நான் பறிக்க மாட்டேன். ஐயோ நீ ரொம்ப அழகா இருக்கிற, இதுலயே இரு, இன்னும் கொஞ்ச நாள் இரு, இன்னும் ரெண்டு நாள் இரு என்று சொல்வது லவ்விங் த ரோசஸ். லைக் என்றால் பறித்துக் கொள்வது, எனக்கு தேவை, எனக்கு பிடித்திருக்கிறது, அதை அன்பு செய்கிறேன் என்றால் நான் பறிக்க மாட்டேன், சிறிய தீங்கு கூட செய்ய மாட்டேன். ஆகவே இயேசு எனக்கு பிடிக்கும், நினைச்ச நேரத்தில் எனக்கு வருவார். I love Jesus என்றால் இயேசு எனக்கு எல்லாமாக இருக்கிறார். அவருக்காக நான் எத்தகைய இடர்பாட்டையும் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதும். Building up the kingdom of God in our world, filling our world with love rather than hate, filling our world with forgiveness rather than resentment. What is needed is not mere present profession, but perseverance to the end in the power of faith. Saint Ignatius of Antioch. தேவைப்படுவது வெறும் இன்றைய விசுவாச அறிக்கை அல்ல, மாறாக விசுவாசத்தின் சக்தியில் இறுதி வரை தொடர்ந்து பயணம் செய்தல். இறுதி வரை தொடர்ந்து பயணம் செய்தல், இறுதி வரை விசுவாசத்தினுடைய அன்பு. என்கிட்ட ஒருத்தர் அந்த புதுசுல பாட்டு கிளாஸ்ல சண்டை போட்டுக்கிட்டே இருந்தார். ஏன்னா நீங்க பழைய பாட்டையை பாடுறீங்க, அந்த பாட்டை பாடுறீங்க, இறுதியாண்டர் கோயிலிருந்து எடுத்து வந்த பாட்டை பாடுறீங்க, அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும் அப்படின்னு ஒன்றரை வருஷமா ஆளை காணோம். பாட்டு கிளாஸ் பக்கம் இந்த பக்கமே காணோம். எங்க போயிட்டார்? சபைக்கு போட்டார். நீ எங்கேயாவது பாட்டு பாடுற பக்கம் கோஷ்டியா போக வேண்டியதுதான். தொடர்ந்து இரு, இங்கேயே இரு, இதுதான் உன்னுடைய தாய் கோவில், தாய் திருச்சபை. இதை விட்டுட்டு இங்க சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு பெருசா ஆட்டம் போட்டம் டாம் டக்கர் டக்கர் டக்கர்னு இப்ப ஆளையே காணாம். இவைகள் அல்ல விசுவாச அறிக்கை என்பது வெறும் அறிக்கை அல்ல, தொடர்ந்து பயணம் செய்தல், டில் the end.
உறுதியோடு இருப்பவர், இறுதி வரை நிலைத்திருப்பவர் பேறு பெற்றோர். அதுதான் தாய் திருச்சபை. சும்மா அங்கங்க அப்படியே ஆஹ், அன்று மழையில் பெய்த காளான்களுக்கு அடியில் நிழலை கண்டேன், அருமையாக இருக்கிறது என்பது அல்ல. Strengthen your hearts, for the coming of the Lord is near. யாகப்பர் ஐந்து எட்டு. உங்கள் இதயங்களை உறுதிப்படுத்துங்கள், ஏனெனில் ஆண்டவரின் வருகை அருகில் உள்ளது. ஜெபம். I adore you, Lord, as the source and summit of my joy. May my roots daily thrust deeper into you and draw pure joy from you. என் மகிழ்ச்சியின் ஊற்றும் நிறைவுமான தேவனே, உம்மை ஆராதிக்கிறேன். எனது எண்ணங்கள் தினமும் உம்மில் சங்கமித்து உம்மிடமிருந்தே மகிழ்வை பெறுவனவாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
மகிழ்வுடன் அடியோர் தரும் பலி பொருளை மனமுவந்தேற்றருள்வீர். பிதாவே, மனமுவந்தேற்றருள்வீர். மகிழ்வுடன் அடியோர் தரும் பலி பொருளை மனமுவந்தேற்றருள்வீர். பிதாவே, மனமுவந்தேற்றருள்வீர். அகிர் புகை போலே கமழ்ந்தெழும் மேலே, அகிர் புகை போலே கமழ்ந்தெழும் மேலே, அழைத்தோம் ஜெபத்துடன் எமை பாலி. மகிழ்வுடன் அடியோர் தரும் பலி பொருளை மனமுவந்தேற்றருள்வீர். பிதாவே, மனமுவந்தேற்றருள்வீர்.
ஜெபிப்போமாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று. இறைவா.
இறைவா உமக்கு நன்றி. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
மரியே வாழ்க.